ஆம்பளை பிள்ளைய பெத்த அம்மாவுக்கு ஒரு இன்ஜினியர் டாக்டர் படிக்க வச்சுட்டா அப்படியே அப்பா மூக்கு சரியில்லை, கண்ணு ஒரு மாதிரியா பாக்குது, கால் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. பொன் பார்க்கிற படலம் முடிச்சதுக்கு பின்னாடி நிச்சயதார்த்தம். அதுக்கு பொண்ணு வீடு தான் வைக்கணும். எவ்வளவு பேரு? நாங்க 600ல இருந்து 700 பேர் வருவோம். நிச்சயதார்த்தத்துக்கு இத்தனை பேரு. பொண்ணு வீட்டை மொட்டை அடிக்கிறது. அதுக்கப்புறம் கல்யாணம். கல்யாண செலவுனா யாருன்னா பொண்ணு வீடு தான் பார்க்கணும். கல்யாண செலவு ஃபுல்லா பொண்ணு வீடு. எந்த சரியத்து சொல்லுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலத்திலே எப்படி நடந்தது? சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலாவினுடைய கல்யாணம் ரொம்ப அழகா இருக்கும். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா வருவார்கள். நான் ஃபாரிசி நாட்டை சார்ந்தவன், அபூதர் நீங்கள் அரபு நாட்டை சார்ந்தவர்கள். அரபுக்காரங்க எல்லாம் பொண்ணு கொடுப்பாங்களா எங்களுக்கு? அபூதர் ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னங்க இப்படி கேட்டீங்க, பக்கத்து வீட்டிலே பொண்ணு இருக்கு, நான் போய் பேசிட்டு வர்றேன். ஏங்க இந்த மாதிரி சல்மான் ஃபாரிசிக்கு பொண்ணு வேணும். உள்ள இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்களாம், நீங்களும் கல்யாணம் முடிக்காம தான் இருக்கிறீங்க, உட்காருங்கன்னு குத்துபா ஓதி சாட்சியை வச்சு அங்க கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. ஊர் கூட்டப்படவில்லை, உறவு கூட்டப்படவில்லை, அகல பந்தல் இல்லை, பத்திரிகை இல்லை, எதுவும் இல்லை. பொண்ணு கேட்க போன ஒரு புது மாப்பிள்ளையே வெளியே வர்றார். சல்மான் பார்சி வெளியே வந்தோன்னு அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாம் முடிஞ்சா? எல்லாம் முடிஞ்சு. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு இல்ல. எதுவும் நடக்கவில்லை. அழகான நிச்சயதார்த்தம், அற்புதமான திருமணம். ஆனா இன்றைக்கு அந்த திருமணம் என்பது எவ்வளவு கசப்பாக மாறி போய் இருக்கிறது பார்த்தீர்களா?